எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Amrutha channel இல் என்ன பதிவுனா, உருவத்தில் மாறுபாடு உடைய தெய்வங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நாம் வணங்கக்கூடிய தெய்வங்கள் சாந்த சொரூபமாகவும் மிகவும் அழகாகவும் இருந்தால் நமக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆனால் தோற்றத்தில் மாறுபாடுகளுடைய தெய்வங்களிடம் அதி விசேஷமான சக்திகள் இருக்கும் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். இது என்ன தோற்றத்தில் மாற்றம் அப்படிங்கிறீங்களா? இந்தியாவில் இந்தியர்கள் தொடங்கும் ஒவ்வொரு செயலிலும் இந்த தெய்வத்திற்கு முதல் வழிபாடு அது யாரு? விநாயகர். இந்த விநாயகரை பாருங்கள், மனித உடலும் யானை தலையும் உடையவராக இருக்கிறார். அவரை நாம் எப்படி சொல்கிறோம்? முழு முதற் கடவுள் அப்படின்னு சொல்கிறோம். அவரை முதலில் கும்பிட்ட பிறகுதான் பிற தெய்வங்களை கும்பிட வேண்டும் என்கின்றோம். பிள்ளையார் சுழி போடாமல் எந்த ஒரு காரியத்தையும் நாம் தொடங்குவதில்லை. இந்த உலகம் முழுவதுமே சாந்தமான ஒரு குழந்தை கூட பிள்ளையார் பிள்ளையார் என்று ஆசையாக வணங்கக்கூடியவராக அவர் இருக்கிறார். விநாயகர், கணபதி, விக்னேஸ்வரர், பிள்ளையார் அப்படின்னு பல பெயர்களில் நாம் அழைக்கின்றோம். மஞ்சளால் பிடிச்சு வச்சாலும் அருள் செய்வார், சாணத்தால் பிடிச்சு வச்சாலும் அதிலிருந்து அருள் செய்வார். அவரை போலவே ஆஞ்சநேயர் மனித உடல் அமைப்புடையதாக முகம் மட்டும் குரங்கின் முகமாக இருக்கிறார். அவரை நாம் அசாத்திய சாதக சுவாமி அப்படிங்கிறோம். அசாத்தியம் என்றால் சாதாரணமாக எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சாதாரணமாக ஈஸியாக செஞ்சுட்டு போயிடுவார். இலங்கையை தாண்ட வேண்டுமா? தாண்டுவார். 7 கடலை தாண்ட வேண்டுமா? தாண்டுவார். குகைக்குள் சென்று கடலுக்கு உள்ளே கூடி கூட வந்து விடுவார். அசுரர்களின் வாயில் புகுந்து குடலை பீத்து கொண்டு வெளியே வந்து விடுவார். அதே போல நமது பிரச்சனைகளையும் காற்றின் வேகத்தை விட மிகவும் விரைவாக வந்து தீர்த்து கொடுப்பார். அவர்தான் ஆஞ்சநேயர். அடுத்ததாக குழந்தைக்காக நரசிம்மராக வந்து அசுரனை அழித்தவர் நரசிம்மர். பார்ப்பதற்கு உக்கிரமான தோற்றத்தோடு கோபம் கனல் வீசுபவராக இருந்தாலும் குழந்தை மனம் கொண்டவர். நாம் அவரை வேண்டும் போது நமக்கு அன்னையாகவும் குழந்தையாகவும் தான் காட்சி தருவார். அசுரர்களுக்கு மட்டும்தான் ஆங்காரம் கொண்டவர் மூர்த்தியாக இருப்பார். இவரை வணங்கும் போது கடன் தொல்லை தீரும், தீராத வியாதியும் தீரும். அடுத்ததாக வாராகி. வாராகியை பற்றி சொல்லவே வேண்டாம். வாராகி அப்படின்னாலே நமது அன்னை. நமது எதிரிகளுக்குத்தான் அவள் சிம்ம சொப்பனமாக கெட்டவளாக தெரிவாள். இந்த வாராகி வழிபாடு நம் வாழ்வில் எதிரி தொல்லை இல்லாமல் செய்வதோடு அன்பு தாயாக நம் அருகிலேயே இருப்பவள். அடுத்ததாக பிரத்யங்கிரா. இவர் ராமாயண காலத்திலிருந்தே அறியப்பட்டவள். மனித பெண் உடலும் சிங்கத்தின் முகமும் கொண்டவள். இவளை அமாவாசை அன்று இரவு நேரத்தில் மிளகாய் வத்தலை கொண்டு யாகம் செய்து வழிபடும் போது உடனடியாக காட்சி தந்து வேண்டிய கோரிக்கையை நிறைவேற்றி விடுவாள். நல்லவர் கெட்டவள் என்ற பாகுபாடு இவளிடம் இல்லை. யார் அழைத்தாலும் உடனே வந்து உதவி செய்யக்கூடியவள்.
ராமரை வீழ்த்துவதற்காக இந்திரஜித் மிளகாயால் யாகம் செய்து கொண்டிருந்தார். அதை பார்த்த ஆஞ்சநேயர் பிரத்யங்கிராவை வணங்கும் இவனுக்கு பிரத்யங்கிரா உடனடியாக காட்சி கொடுத்து அவனுக்கு உதவி செய்தால் ராமர் அழிந்து விடுவாரே என்று நினைத்தார். அதனால் அந்த யாகத்தை தடுத்தார். அதனால் அந்த யாகம் நிறைவேறாமல் போயிற்று. யுத்தகலத்தில் இந்திரஜித் மாண்டான். யார் அழைத்தாலும் வரக்கூடிய அவருக்கு பகுலாமுகி அப்படின்னும் அதர்வன பத்ரகாளி அப்படின்னும் பிரத்யங்கிரா தேவி அப்படின்னும் பெயர் உண்டு. அதே போல் ஹயக்ரீவர் விஷ்ணுவின் அம்சம் கொண்டவர். குதிரை முகமும் மனித உடலும் கொண்டவராக சாந்த சொரூபமாக உடையவர். இவரை நாம் வணங்கும் போது கல்வி ஞானம் பெறலாம். ஸ்படிகம் போன்ற புனிதமான தூய்மையானவராக இருக்கக்கூடியவர் ஹயக்ரீவர். அடுத்ததாக ராகு கேது. இந்த ராகு கேதுங்கிறது மனித உடலும் பாம்பின் தலையும், பாம்பின் உடலும் மனிதர் தலையும் கொண்ட ராகு கேதுவை வணங்கும் போது ராகு கேது தோஷம் நீங்கி நல்ல குழந்தை பேரும் பதவியும் திருமண தடையும் நீங்கி வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். இப்படியாக யானை, குரங்கு, பன்றி, சிங்கம், குதிரை மற்றும் பாம்பு இது போன்ற முக அமைப்பு உடைய தெய்வங்களிடம் அது அசாத்தியமான சக்திகள் இருக்குது. அந்த அசாத்தியமான சக்திகள் நம்ம வாழ்க்கையில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நம்ம வாழ்க்கையில் இவங்க அனைவரையும் வணங்கும் போது குழந்தை உள்ளத்தோட தாயின் அன்போட நம்மளுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தருவாங்க. நம் வாழ்வில் இப்படிப்பட்ட தெய்வங்களை வணங்கி நன்மை பெறுவோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.